விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காளான் வளர்ப்பு. அதாவது பொதுவாக காளான் வளர்ப்பை பற்றி நிறையா யூடியூப் சேனலில் நிறையா பேர் பேசி நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இந்த இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒருத்தர் காளான் வளர்க்குறவரையவும் நேராக போய் சந்தித்து அவர் எப்படி மொதல் ஜீரோலேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணார் அப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்போ தேனி மாவட்ட அளவில் வந்து ஒரு பெரிய காளான் வளர்ப்பு பண்ணி அதையும் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் எப்படி ஆரம்பித்தார், எப்படி அவர் வந்து இவ்வளோ பெரிய அளவில் வந்து காளான் வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவரோட பேர் ஜெயபாலன். அவர் வந்து தேனி மாவட்டம் வருசநாடு பகுதியில் இருக்க பொன்னம்படுகை அப்படிங்கிற ஊரில் இருக்கார். இந்த பொன்னம்படுகைங்கிற ஊர் எங்கள் ஊர் கடமலைக்குண்டுலேருந்து ஒரு வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதனால நம்ம இப்போ அவரை போய் நேராக சந்திச்சு அவர் எப்படியெல்லாம் வந்தார், அவரோட அனுபவத்தை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற நபர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ போகலாம்.
என்ன இப்போ வாங்க போவோமா?
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கடமலைக்குண்டு, மயிலாடும்பாறை, வருசநாடு, பொன்னம்படுகை இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து வேளாண்மை, அதாவது விவசாயம்ங்கிறது வந்து அதிகமாக பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இங்கே இருக்க கிளைமேட், அந்த சுற்றுச்சூழல் எல்லாமே ஒரு இயற்கை காட்சியாக, அதே மாதிரி மலைகள், இந்த மாதிரி செடி கொடிகளுக்கு நடுவில் தான் ரோடே போகிற மாதிரி இருக்கும். ஒரு உண்மையிலே ஒன்று ஒரு அழகான ஒரு வழித்தடமாக இருக்கும் இந்த ப வருசநாடு, பொன்னம்படுகை இந்த வ ரோடு சாலைகள்லாம். அதனால வந்து இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு வந்து இது உண்மையிலே ஒரு நல்ல இடமா இருக்கும் இந்த ஏரியா சைடெலாம். வணக்கம் ஐயா, அவங்கள பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க.
ஆ நான் வந்து பொன்னமடை கிராமம், மயிலாடுதுறை ஒன்றியம், தேனி மாவட்டம்.
ம் காளான் வளர்ப்பு பண்ணலாம்.
நான் தென்னை மரம் ஏறிட்டு இருந்தேன் ஒரு இரு வருஷம். அது நான் ரிட்டையர் ஆகிட்டேன்.
ஆ
அதுக்கடுத்து விவசாயம் கொஞ்ச நாள் பார்த்தேன்.
ம்
விவசாயத்தில் மழைகள் வித்தியாசமாக இப்போ பருவமழை சரியாக கிடைக்கல.
ம்
விவசாயத்தில் நஷ்டங்கள் தான் வந்துச்சு வருஷம்.
எந்த மாதிரி வளர்க்கணும் காளானை போது? ஏன்னா நிறைய
இது காளான் விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரைவேட் ஆளுகள்லாம் கொஞ்சம் உள்ளே வர விடக்கூடாது. ரெண்டு பேர் நம்ம போகிறோம்னா ரெண்டு பேரோட ரெண்டு பேரும் டெட்டாயில் கையில் இது பண்ணி வாஷ் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும்.
போகணும்.
அது தண்ணி முறையாக தெளிக்கிறாங்க. நான் தேனி மாவட்டத்தில் வந்து இன்னும் இந்த காளானை பற்றி சரியாக அவங்களுக்கு தெரியலை.
தெரியல, விழிப்புணர்வு.
அதை சாப்பிட்டும் பழகலை. என்னுடைய ட்ரைனிங் எடுத்தவங்க நல்லாவும் பண்ணலை.
ம்
இதை வந்து நான் அதை கொஞ்சம் ஒரு எடுத்துகிட்டு ரெண்டு எடுத்துகிட்டு நான் பெருசாக பண்ணலாம்னு நான் இருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் எடுத்துருவேன்.
ம் ம்
இதில் ஒரு நாலஞ்சு விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நான் கரெக்டாக பல போன இடத்துல நான் ஏதோ ஒரு மானியங்களோ சின்ன சின்ன பேங்களை ஒரு தனி நபர் கடனாவோ கொடுத்தா இன்னும் எனக்கு நல்லா பற்றா இருக்கும்.
நல்லா பண்ணலாம்
இந்த காளான் உற்பத்தி பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
மார்க்கெட்டிங்.
மார்க்கெட்டிங்கு நாங்கள் லோக்கலில் தான் கொடுக்க வேண்டியது.
வணக்கம் ஐயா, அவங்கள பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் வந்து பொன்னமடை கிராமம், மயிலாடுதுறை ஒன்றியம், தேனி மாவட்டம்.
ம்
தேனி மாவட்டத்துலேருந்து நான் வந்து காமாட்சிபுரம்ன்ற இடத்துல ட்ரைனிங் போனேன். இந்த காளான் வளர்ப்பு பற்றி சொன்னாங்க.
கம்பத்தில் சிந்துசா மேடம்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தான் காளானுக்கு தான் டீலராக இருக்காங்க. அவங்க காளான் வளர்ப்பை பற்றி ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது தெரிஞ்சுட்டு வந்துட்டு நான் இந்த மாதிரி வளர்க்கலான்னு கொஞ்சம் எனக்கு ஐடியா தோணுச்சு. நான் வந்து ஒரு பத்துக்கு பதினாறு ஒரு சின்ன செட்டு போட்டு குறைஞ்ச முதலீட்டில் ஒரு பத்து இருபதாயிரத்தில் அதை நான் ஏற்பாடு பண்ணேன். போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஈல்டு எடுத்தேன். எடுத்துட்டு ஃபஸ்ட் ஈல்டு எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு டைம் போட்டு கொஞ்சம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. இந்த காளான் வளர்ப்புல கொஞ்சம் விவசாயத்துக்கு கொஞ்சம் இது வரல, இதை கொஞ்சம் போட்டு எடுப்போம், எடுத்து கொஞ்சம் பார்ப்போம், பெருசாக வந்தால் கொஞ்சம் பெரிய இதாக பண்ணிக்கலான்ட்டு நான் ஏற்பாடு பண்ணேன். அதுக்கடுத்து முதல் ஒரு ஈல்டு எடுத்துட்டு இப்போ ரெண்டாவது ஈல்டு போட்டு எடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
எடுத்துக்கிட்டு இருந்து கொஞ்சம் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
சரி
கொஞ்சம் இதை எடுத்துட்டா கொஞ்சம் பெரிய செட் போட்டு கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு நம்பிக்கை வந்துச்சு. இன்ன வரைக்கும் லோக்கலில் தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
சரி சரி.
நான் கம்பத்துக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
அவங்க அந்த சின்ன மேடம் வந்து அவங்க கொஞ்சம் வெளியில போய் இது பண்றாங்க.
ம்.
என்ன இங்கே வந்து இந்த காளான் வளர்க்கலாம், இன்னும் நல்லா நிறையா உற்பத்தி பண்ணலாம் பண்ணலாம்டா எனக்கு மு முழுக்கையாக வந்து அவங்க அந்த கம்பத்தில் சிந்துசா மேடம் வந்து அந்த காளான் டெய்லராக இருக்கா, அவங்க தான் எனக்கு முழுமையாக ஒத்துழைச்சாங்க.
கொஞ்சம்
அவங்க இது பண்ண போய் தான் அவங்க ஒத்துழைப்புனால தான் நான் இந்த அளவுக்கு கொண்டு வர முடிஞ்சிச்சு. இன்னும் நான் பெருசாக பண்ணலாம்னு நம்பிக்கை வச்சிருக்கிறேன். பண்ண போகிறேன் பண்ண போகிறேன் எனக்கு ஒரு துணையாக இருக்கும் அவங்க தான், அவங்க தான் பண்ணுறாங்க.
மொத சரி சரி.
இன்னும் இந்த தேனி மாவட்டத்தில் வந்து இன்னும் இந்த காளானை பற்றி சரியாக அவங்களுக்கு தெரியலை, சாப்பிட்டும் பழகலை.
தெரியல, விழிப்புணர்வு.
இதனுடைய ட்ரைனிங் எடுத்தவங்க நல்லாவும் பண்ணலை.
ம்.
இது வந்து நான் அதை கொஞ்சம் ஒரு டை எடுத்துட்டு ரெண்டு டை எடுத்துட்டு நான் பெருசாக பண்ணலாம்னு நான் இருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் எடுத்துருவேன்.
ம்.
இதில் ஒரு நாலஞ்சு விஷயங்கள் இருக்கு. அதை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும் இதில் முன்னேற்றம் கிடைக்கும், இல்லாட்டி கொஞ்சம் ஃபெயில் ஆகும்.
ம். முன்னேற்றம் கிடைக்கும். ம்.
அது நானும் எங்கள் வீட்டுக்கார பிள்ளை ஒத்துழைப்பு, அந்த அவங்க ஒத்துழைப்புனாலையும் சிந்துசா மேடம் ஒத்துழைப்புனாலையும் எங்கள் வீட்டுக்கார பிள்ளை ஒத்துழைப்புனாலையும் நான் இதை வந்து நல்லா ஸ்டார்ட் பண்ணி நல்லா நம்பிக்கையாக கொண்டு வரலாம்னு இருக்கேன்.
நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கேன்.
வரும். ஏன்னா தேனி மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிட்டு நம்ம உள்காட்டுக்குள்ளே மயிலாடுதுறை ஒன்றியத்தில் கம்மியாக இருக்குது காளான் வளர்ப்பு.
ஆமாம், விழிப்புணர்வு ம்.
இதை வந்து இன்னும் கவர்மெண்ட் வந்து போன இடத்துல இன்னும் ஏதோ ஒரு மானியங்களோ சின்ன சின்ன பேங்களை ஒரு தனி நபர் கடனாவோ கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பற்றா இருக்கும்.
நல்லா பண்ணலாம்.
இந்த காளான் உற்பத்தி பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
மார்க்கெட்டிங்.
மார்க்கெட்டிங்கு நான் லோக்கலில் தான் கொடுக்க வேண்டியது வருது.
ம்.
இதே கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஏதாவது ஒரு பிரான்ச் ஆரம்பித்து அவங்க ஒரு ஒரு ரேட்டு வச்சு வாங்கி அவங்க வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணாங்களோ, ஒரு மதிப்பீட்டு பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணாங்களுக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
வாங்கி நல்லா இருக்கும் எல்லாருக்கும்.
இது வந்து இன்னும் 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 வளர்ச்சி அடைய நல்லா இருக்கு.
இன்னும் பெரிய லெவலில் போகலாம்.
இன்னும் பெரிய இது பண்ணையில இன்னும் நிறையா உருவாக்கலாம்.
ம்.
இங்கே வந்து விவசாயங்கள் வந்து சரியான முறையில் விலை இல்லாமல் போகுது, அதுக்கு தகுந்த பருவமழை இல்லாமல் போகுது.
ம்.
இப்படி சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் தவறு நடக்குது. இது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, என்னால் இன்னும் கூட நிறையா அது பண்ண முடியும்.
பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை.
இன்னும் நான் இதனால எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணி இன்னும் நல்லா உருவாக்க முடியும்.
ம்.
எனக்கு கவர்மெண்ட்டு இன்னும் ஒத்துழைக்கணும், ஒத்துழைப்பு வேணும்.
அதான் கவர்மெண்ட். இந்த காளான் வளர்ப்பு இவர் வந்து எடுத்த உடனே ஆரம்பிக்கலை. அதாவது டக்குன்னு போய் காளான் வளர்ப்போம் செட்டு போடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்பிக்கலை. இவர் இதுக்காண்டியே வந்து கிருஷி விக்யான் கேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய கேவிகே வேளா வேளாண் பயிற்சி மையத்தில் போய் இவர் வந்து முறையாக வந்து பயிற்சி எடுத்திருக்காரு. அதே மாதிரி அதுக்கான சர்டிஃபிகேட்டும் இவர் வச்சிருக்காரு. ஜெயபாலன் அப்படிங்கிறவர் வந்து இதுக்கான பயிற்சி, காளான் வளர்ப்புக்கான பயிற்சியும் அட்டன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த காளானை உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான Food Safety Standards and Authority of India, அதாவது வந்து உணவு பாதுகாப்பு உணவு பாதுகாப்பு மற்றும் ஆய்வு கூடங்களில் வந்து இவர் வந்து சர்டிஃபிகேட்டையும் பதிவு, இவரோட Mushroom, அதாவது இவர் இந்த காளானை வந்து பதிவு செஞ்சு விற்பனைக்கான ஸ்டாண்டர்ட்ஸும் இவர் வந்து லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்காரு. காளான் வளர்ப்பு பண்ணலாம்.
நான் தென்னை மரம் ஏறிட்டு இருந்தேன் ஒரு இரு வருஷம்.
நான் ரிட்டையர் ஆகிட்டேன்.
ஆ.
அதுக்கடுத்து விவசாயம் கொஞ்ச நாள் பார்த்தேன்.
ம்.
விவசாயத்தில் மழைகள் வித்தியாசமாக இப்போ பருவமழை சரியாக கிடைக்கல.
ம்.
விவசாயத்தில் நஷ்டங்கள் தான் வந்துச்சு. வருஷத்துக்கு ஒரு லட்சம் நஷ்டம் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. முன்னேற்றம் இல்லை. சரி ரைட்டு, நான் அதை வேளாண் துறையில கொஞ்சம் அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த ட்ரைனிங் போனேன். போனா அவங்க கிளாஸ் எடுத்தாங்க. அதுலேருந்து நான் இந்த காளான் வளர்ப்பு அவங்க எனக்கு விளக்கங்கள் சொன்னாங்க. அது சொன்னதை வச்சு நான் போனேன். சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. நான் காளான் வளர்க்கறதுல அதில் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சின்னதாக பண்ணுவோம், அடுத்து நம்ம பெருசாக பண்ணிக்கலாம்ன்றது ஒரு ஈல்டு எடுத்துட்டு செகண்ட் ஈல்டு போட்டு இது எடுத்துட்டு இருக்கேன்.
பெரிய பெருசா பண்ணி. ம்.
எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. முழுக்க முழுக்க நான் நம்பிக்கை வந்து தைரியமா நான் இறங்குனது காரணம் அந்த சின்சா மேடம் கம்பத்துக்காரங்க.
ஆ.
அவங்க டெல்லரா இருக்காங்க.
அவங்க கொடுத்த
அவங்க பத்து வருஷம் அனுபவம் அவங்க பண்ண போட்டிருக்காங்க. அவங்க அந்த மதிப்பூட்டு பொருள்லையும் அவங்க எல்லாத்தையுமே எக்ஸ்போர்ட் கவர்மெண்ட்ல இருந்து எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
சர்டிஃபிகேட் அவங்களே வாங்கி கொடுத்துறாங்க. எல்லாம் பண்ணிட்டு காமாட்சி உரம் தான் சிண்டெக்ஸ்ல இருந்து அந்த இதுல இருந்தே பண்றாங்க.
பண்ணிடுறாங்க. ஆ. பண்றாங்க.
எல்லாம் பண்ணி கொடுக்காங்க. நல்லா ஒரு வளர்ச்சி நிறைய அது மாதிரி பண்றாங்க.
வளர்ச்சி.
எல்லா தொழிலுக்கும் எல்லாத்துக்குமே பண்றாங்க, பண்ணி கொடுக்குறாங்க.
ம். இப்போ நீங்க காளான் வளர்ப்பு மட்டும்தானா இல்ல வேளாண்மை எதுவும் பண்றீங்க?
வேளாண்மையில் பண்றேன்னா தென்னை மரம் இதுவே இருக்குது, இந்த இந்த காளானே இருக்குது. இந்த வேண்டாம் ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா உருவாக்கிடலாம்னு இருக்கு.
உருவாக்குறது.
அடுத்து இந்த மாதிரி போட்டு பொருளை வந்து மீட்டிங் கூப்பிட்டாங்களும் போவேன்.
ஓ.
இந்த காளான் வளர்ப்பு போவேன். சரியா நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க சில விஷயத்துக்கு.
ம்.
அதுல ஒண்ணுன்னா கத்துக்கிட்டு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிடணும். இன்னும் நம்ம நாலு பேர் கற்றுக் கொடுத்துருவோம். இன்னும் நம்ம கவர்மெண்ட்ல ஏதோ ஒன்று ரெண்டு கிடைச்சாலும் வாங்கி நம்ம இன்னும் பெருசா பண்ணலாம்னு நம்பிக்கை வச்சிருக்கேன்.
வாங்கி பெருசா பண்ணலாம் நம்பிக்கை இருக்கு.
எனக்கு இதுல ஒண்ணு நம்பிக்கை இருக்கு, செஞ்சிடலாம். இன்னும் எனக்கு கவர்மெண்ட் ஒத்துழைக்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு தனி நபர் கடன் கேட்டாலும் கிடைக்கணும்.
மானியம் இது பண்ணணும்.
எனக்கு இந்த காளான் வந்து விற்கிறதுக்கு வந்து கொஞ்சம் புரிய வச்சு விற்கிறாப்புல இருக்கு.
இது பண்ணுவாங்க.
அதை கவர்மெண்ட் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சு அதை ஒரு ரேட்டு எடுத்து அதை கவர்மெண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணணும்.
அவங்க ஒரு ரேட்டு பண்ணணும்.
பண்ணுனா இன்னொரு பத்து ஐம்பது குடும்பம் பிழைக்கலாம்.
பழைக்கலாம்.
ம் ஏரியாவில் ஐம்பது குடும்பம் பிழைக்கலாம், நல்லா முன்னேற்றம் அடையலாம். இதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னால் முடிஞ்சா நான் பத்து பேருக்கு நான் பண்ண முடியும்.
பண்ணுவாங்க.
எனக்கு அவங்க ஒத்துழைப்பினாலே நான் பண்ண முடிஞ்சு. எங்க வீட்டுக்காரர்கள் ஒத்துழைப்பினாலே நான் இதை ஓடிட்டு இருக்கோம்.
அது கரெக்ட்.
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுல எந்த எந்த மாதிரி வளர்க்கணும் காளான போது? ஏன்னா
இது காளான் விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரைவேட் ஆளுகள்லாம் கொஞ்சம் உள்ள வர விடக்கூடாது. ரெண்டு பேரும் நம்ம போறோம்னா ரெண்டு பேரோட ரெண்டு பேரும் டெட்டாயில் கையில இது பண்ணி வாஷ் பண்ணிட்டு தான் உள்ள போகணும்.
போகணும்.
அது தண்ணி முறையா தெளிக்கிறாங்க. நான் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கேன்.
போட்டீங்க. ம்.
அந்த ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கேன். அது பனி மாதிரியா வரும்.
ம்.
கூலிங்கி தான் தேவை இருக்குது, தண்ணி இருந்தே தேவை இருக்கு. இது வந்து ஒரு நேரம் வைக்கல ஈரம் இருந்தாலும் அதே மாதிரி தண்ணி அதிகமாக பட்டுட்டாலும் கூட ஃபங்க்ஷன் ஆகுறது இதாக இருக்குது.
ம். இருக்கு.
காளான்ல கிருமி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிருமி வராமல் இந்த வலை போட்டுருவோம், கொசுகள் வராமல்.
வள கொசு வளாம.
ம் கொசு வராமல் மேலேயும் கொசுவலை அடைச்சிருவோம்.
ம். ஆ.
தண்ணி ஒரு கெட்ட தண்ணி கொடுத்தாலும் நல்ல தண்ணி தான் அவங்க கொடுக்கணும்.
இது இது கொடுக்கணும்.
ஒரு உப்பு தண்ணி பண்ணாலும் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வருது.
அது வேற வைரஸில் வரவிடாம கரானோ வேற பூச்சியிலோ வேற எல்லாம் கிளீனா இருக்கணும்.
சுத்தபத்தமா இருக்கணும். கிளீனா இருக்கணும்.
ஒரு மலைப்பாரி வளர்ப்புறாங்களா அந்த ஈக்குவலுக்கும் வருது.
ஆ, அந்த மாதிரி வருது.
அதுல ஒரு நாலஞ்சு விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டாம். இதுல நம்ம செய்யலாம், எடுக்கலாம், விடக்கூடாது, எடுக்கலாம்.
தேவையில்லாம யாரையும் உள்ள விடக்கூடாது. நம்ம
எடுத்து உற்பத்தி பண்ணி நான் பேக்கிங் பண்ணி வெயிட் பார்த்து பேக்கிங் பண்ணி
இது இப்போ இந்த ஷெட்டு இதெல்லாம் மொத்தமா போடுறதுக்கு எவ்வளவு செலவாச்சு?
இந்த செட்டு போடுறதுக்கே ஒரு அன்னைக்கு குறைஞ்சதில் அளவா போட்டேன். ஒரு அரை செண்டுக்குள்ளதான் போட்டேன். இதுல வந்து செலவு வந்து ஒரு அவ்வளோதான், ஒரு அன்னைக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தி ஆயிரம் ரூபாய் செலவு செலவு.
இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வந்துச்சு.
இன்னைக்கு ஒரு பெரிய செட்டு அறுபதுக்கு பன்னெண்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக செலவு வரும். ஒரு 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 லட்ச ரூபா செலவு வரும்.
இன்னொரு ஷெட்டு போட்டிருக்கீங்க. இனி அடுத்து அதுல அதுலயும் இது பண்ணுவீங்க.
அதுல நான் ஆரம்பிக்கிறேன். இதுல மரங்கள் கம்பு அதிகமாக தேவைப்படுது, குளிப்புகளும் தேவைப்படுது.
தேவைப்படுது.
இதுல நம்பிக்கையா வந்த பிற்பாடு நம்ம இதுல வருமானங்கள் பின்னாடி நல்லா பார்க்கலாம்.
ம்.
அனுபவம் வந்து அது தேவை இருக்கு.
இதுல அறுவடையெல்லாம் எப்படி? ஒரு இதுல இருந்து எவ்வளவு இது வரும்?
இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் வைக்கல் ஊற வச்சு இது ஆர்கானிக் மெத்தட் தான்.
ஆர்கானிக் மெத்தட்
இந்த ஊரை வச்சு அதை வைக்கல ரேசை உணர்த்தி நாங்கள் கேர்பையில் போட்டு சோள விதை தான்.
சோள விதை.
அந்த சோள விதையை அவங்க பண்ணி எங்களுக்கு விதை உற்பத்தி பண்ணி தர்றாங்க.
ம்
அதை சோள விதை வைக்கல கொஞ்சம் வச்சு ஒரு ரவுண்ட் சோள விதை போட்டு ஒரு அஞ்சு அடுக்கு போடுறோம். போட்டு பேக்கிங் பண்ணி தூக்கி வச்சிடுறோம். தூக்கி வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு தூக்கி வச்சுட்டு தண்ணி ஒரு பாஞ்சு நாளைக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது.
சரி, அந்த மாதிரி கட்டி வச்சிருக்கா கொடுக்கக்கூடாது. ஆமாம்,
கொடுக்க மாட்டோம். பாஞ்சு நாள் கழிச்சு இருபத்தஞ்சு நாள் கழிச்சு பாஞ்சு நாள் தண்ணி கொடுத்தோமா அப்போ இருபத்தஞ்சாவது நாள் நம்மளுக்கு காளான் வர ஆரம்பிச்சிடும்.
காளான் வளர ஆரம்பிச்சிடும்,
வந்துச்சுன்னா ஒரு எழுபத்தஞ்சு நாளைக்கு வருமானம் வருது.
வருமானம் வரும். அதுக்கடுத்து மறுபடியும் இருக்கணும்.
எழுபத்தஞ்சு நாள் கூட நம்ம அந்த பராமரிப்புக்குள்ளே இருக்கு. எடுத்து நான் காளானை எடுத்து பேக்கிங் தூர் எல்லாம் கட் பண்ணி அதை வெயிட் பார்த்து பேக்கிங் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி நான் விற்பனை கொடு அனுப்பிச்சி விட்றேன்.
ம் பேக்கிங் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்பிடுறீங்க. இப்போ குறைஞ்சது ஒரு ட்ரெயின்ல இருந்து எத்தனை
இதுல வந்து ஒரு கிலோ எடுக்கணும்.
ஒரு கிலோ எடுக்கணும்?
ஆமா, அவங்க ட்ரைனிங் கொடுத்ததுல ஒரு கிலோ எடுக்கணும்.
ஒரு ஒரு அறுவடையில்
நான் ஒன்னே கிலோ எடுத்துட்டு இருக்கேன்.
எடுத்துட்டு இருக்கீங்க.
ஒன்று அதிகமாக தான் எடுத்துட்டு இருக்கேன்.
அதை காட்டிலே அதிகமாகவே எடுக்கிறீங்க எடுக்கிறீங்க.
அதனாலே கொஞ்சம் நம்பிக்கை வருது.
ஆ, ஒரு ட்ரெயின்ல எத்தனை தடவை அறுவடை பண்ணலாம்யா?
ஒரு ட்ரெயின்ல வந்து ஒரு நாளைக்கு இந்த முட்டை இருக்குது, இன்னைக்கு இன்னைக்கு வரும், இன்னைக்கு விட்டு நாளைக்கு வந்துடும், நாளை கழிச்சு வந்துடும்.
நாளைக்கு வந்து நாலஞ்சு தடவை.
ஒரு இதுல நாலஞ்சு வந்துடும், ஒரு இதுல ஒன்று தான் வரும்.
ம்
அந்த விதை கிடக்கிறத பொறுத்து அந்த எழுபத்தஞ்சு நாளுக்குள்ள அந்த எழுபத்தஞ்சு நாளுக்குள்ள இருக்கிற பூரா வெளியே வந்துடும்.
நம்ம அந்த நம்ம அதை போடுறத பொறுத்து வெளியே வந்துடும்.
தக்காளி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் அரும்பா இருக்கு, கொஞ்சம் காயா இருக்கு, கொஞ்சம் பழமா இருக்கு, அந்த பழம் டேச்சல் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கும்.
தக்காளி அரும்பா இருக்கு, அந்த காயா இருக்கு, அதை மாற்றி இது பண்ணிக்கிறது.
இந்த மாதிரியா வரும்.
ஆ, இதை இதை சேல்ஸ் பண்றப்ப என்ன எவ்வளோ ரேட்டுக்குயா போகுது ஒரு கிலோ அந்த மாதிரி?
இதுல நமக்கு நம்பிக்கை இருக்கு. சேல்ஸ் பண்ற போது நான் இங்க வந்து கிலோ இரநூறுவா வச்சு போடுறேன் லோக்கல்ல.
ஆ, ஒரு கிலோ எல்லாத்தையும் சேர்த்து.
இந்த பேக்கிங் சார்ஜ் எல்லாத்தையும் போட்டோம். ஒரு கிலோ அவங்க நூற்றம்பது ரூபா பேக்கிங் கேட்குறாங்க, இரநூறு பேக்கிங் கேட்குறாங்க, இரநூத்தி ஐம்பது கேட்குறாங்க.
ஆ ம் ம் ம்
இந்த வீட்டுக்கு மட்டும் ஒரு கிலோ அரை கிலோ அப்படி பேக்கிங் கேட்குறாங்க.
ம்
நான் கடையில் கூட அப்படி தான் போட்டுட்டு இருக்கேன் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
எங்க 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 எந்தெந்த மயிலாடும்பாறை இந்த ரெண்டு ஊருக்கு மட்டும் கம்பத்துக்கு கொடுத்துருவோம்.
கடம்பளை கொண்டு மயிலாடும்பாறை கம்பத்துக்கும் கொடுத்துட்றேன். அதிகமாக வந்துச்சுன்னா கம்பத்துக்கு கொடுத்து விட்டுறேன்.
ஆ, இப்போ யாராச்சும் வெளியில இருந்து வேற மாவட்டங்கள்ல இருந்து யாரோ வந்து உங்களுக்கு கொடுக்கலாம், உங்களுக்கு
கேட்டால் கொடுக்கலாம் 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 கொடுக்கலாம். மொட்டுக்கெல்லாம் கேட்டாங்க கூட நம்ம அங்கேருந்து உடையாந்து வர வச்சு கொடுத்துடலாம்.
வர வச்சு கொடுத்துடலாம். இல்லை நீங்க
இங்கே இங்கே நாலு பண்ணையிலேருந்து எடுத்து நாங்கள் கொடுத்துருவோம். ஒரு விசேஷம் எடுப்பு ஐம்பது கிலோ கேட்குறாங்கன்னா ஐம்பது கிலோ கொடுக்கலாம், கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
நாலு பேர் இருந்து ஐம்பது கிலோ கொடுத்துருவோம். ஆ சரியா.
இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணல, எங்களுடைய நேம் இன்னும் இது பெருசாக பண்ணல, கொஞ்சம் இதே ஸ்டார்ட் பண்ணி ஒன்றா உருவாக்கியிருக்கிறேன்.
இன்னொரு செட்டு போட்டிருக்கீங்கிறீங்களா, அதை பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்த செட்டு இந்த செட்டோட நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ?
இந்த செட்டு அறுபது அடி நெட்டு.
அறுபது அடி நெட்டு, அகலம் பன்னெண்டு அடி.
ஆமாம், அகலம் பன்னெண்டு அடி.
இதுக்கு எவ்வளோ செலவாச்சு? கண்டிப்பா அதை காட்டிலே அதிகமாக இருக்கும்.
அது வந்து கம்மினா அதுல இருந்து நாலு மடங்கு எக்ஸ்ட்ரா வருமா செலவு அதிகம்.
நாலு மடங்கு அப்போ அது இருபதாயிரம் சொன்னீங்க, இது எண்பதாயிரம் எண்பதாயிரம் வந்துடும்.
இது எண்பதாயிரம் வந்துடும். இன்னும் வல் கட்டணும். நான் எக்ஸ்ட்ரா பண்ணுறது வந்து அவங்க ட்ரைனிங் கொடுத்தத காட்டிலும் நான் எக்ஸ்ட்ரா பண்ணுறது வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர் போடுறது.
ஸ்ப்ரிங்க்லர் போடுறோம்,
ஸ்ப்ரிங்க்லர் போடுறது வந்து தண்ணி நம்ம ஊற்றி ஒரு ஆள் தேவைப்படுது, அந்த ஒரு ஆள் கம்மியாயிரும்ல.
தேவைப்படுது, கம்மியாயிரும்.
ஸ்ப்ரிங்க்லர் போட்டோம்னாக்கா அந்த ஸ்ப்ரிங்க்லரில் ஓட்டினா பனியாக வரும்.
அது பனியாக வரும், கரெக்டாகவும் இருக்கும்.
ம் கரெக்டாக இருக்கும்.
அது நம்ம அது தண்ணி இருக்கும் அந்த மாதிரி
அது பத்து நிமிஷம் தான் தண்ணி கொடுக்கணும், அவ்வளோதே. அதுக்கு மேலே போட்டு அதிகமாக போனாலும் கூட அது காளான் இதாயிரும், பேடாயிரும்.
இதாயிரும். அதனால
கம்மியாக இருந்தால் தண்ணி பத்தாம போயிடும், காஞ்சி போயிடும்.
ம்
இப்படின்ற விஷயத்துக்காண்டி நான் அதை பண்ணணும். இன்னும் இதை என்ன செட்டு பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை தான் இருக்குது. நான் அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ணி வந்து கூட அடுத்த வாரம் கூட வந்து நிறையா நான் போட்ட பிறகு கூட வந்து பார்த்துங்க.
ம் அடுத்த வாரம் ஆ
போட்டுட்டு இருக்கேன். அப்போ கூட வந்து பார்த்து பார்த்துட்டு போயிருங்க. அவ்வளோதான் இருக்கு. சரிங்க சார்.
அப்போ நீங்க இங்க இருந்து நீங்க உற்பத்தி பண்ற காளானே வேற யாரும் வேற மாவட்டத்துல கேட்டாலும் நீங்க கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம் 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 கொடுக்கலாம்.
ஐயாவோட நம்பர் மற்றும் முகவரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லயே வைக்கிறேன், அதே மாதிரி கமெண்ட்லயே வைக்கிறேன். நீங்க எதுவும் உங்களுக்கு காளான் தேவை இல்ல வேற எதுவும் ஆலோசனை கேட்கணும்னா அவரோட நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம்.
எங்களுக்கு மேடம் இருக்காங்க, அவங்ககிட்ட எல்லா ஆலோசனையும் கிடைக்கலாம். அவங்க நம்மளும் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளும் வாங்கி ஆ ஆ நன்றி.
வாங்கி வாங்கி கொடுத்துக்கலாம் கொடுக்கலாம் டிஸ்கஷன் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றிங்க.
இவர் முழுக்க முழுக்க இயற்கை முறையில் வந்து காளானை வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் வந்து இப்போதைக்கு வந்து தேனி மாவட்ட அளவில் வந்து காளானை வந்து விற்பனை செஞ்சுட்டு வராரு, மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வராரு. உங்களுக்கு தேவை இல்லை காளான் வளர்ப்பு பற்றின ஆலோசனை வேணும், இல்லை வந்து இந்த இவர் உற்பத்தி பண்ணுற காளான் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னா இவரோட விவரங்கள், இவரோட தொடர்பு விவரங்கள்லாம் வந்து நான் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அவரே நேராக வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இவர்கிட்ட இருந்து காளானை வந்து உங்களோட முகவரியை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து அனுப்பி வைப்பார். பொதுவாக விவசாயிகள் வந்து இந்த மாதிரி பயிற்சிகளை மேற்கொண்டு அவங்களும் விவசாயம் சார்ந்து இல்லாமல் இந்த மாதிரி காளான் வளர்ப்பு, இதே மாதிரி கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, இந்த மாதிரிகளுக்கு வந்து வேளாண்மை பயிற்சி மையத்தில் வந்து பயிற்சி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதை பற்றின விழிப்புணர்வு வந்து விவசாயிகள் மத்தியில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் ஆசைப்படுற ஒன்று. அதனால் உங்களோட விவசாயம் பண்ணும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை தெரியப்படுத்துங்க. அதுக்கு இந்த வீடியோவை உங்களோட விவசாயம் பண்ணும் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அனுப்பிவிட்டு நம்மளோட சேனலை விவசாயம் பண்ணுற தகவல் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.